கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள், மாணவர்கள், போட்டித் தேர்வர்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரும் பயன்பெறக்கூடிய வகையில் ஆறு தளங்கள், மூன்று லட்சம் புத்தக புத்தகங்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த நூலகத்துக்கு அறிவு தேட தேடலோடு நீங்க வரும்போது உங்களை அன்போடு வரவேற்க தலைவர் கலைஞரே சிலை வடிவமாக அங்கே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். கலைஞரை பொறுத்தவரைக்கும் எந்த துறையில நுழைஞ்சாலும் அந்த துறையில் அவர்தான் நம்பர் ஒன். அரசியலா ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர், ஐந்து முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அதிக முறை சட்டமன்ற உறுப்பினர், நீண்ட கால எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். சினிமாவா கதை எழுதினார், திரைக்கதை வசனம் எழுதினார், பாடல்கள் எழுதினார், திரைப்பட பாடல்களை எழுதினார், திரைப்படங்களை எழுதினார். நாடக மேடையா நாடகங்கள்ல நடிச்சார், கதை வசனம் எழுதினார், நடிக்கவும் செஞ்சார். மாணவனாக இருக்கும் போதே கையெழுத்து பிரதியாக பத்திரிகையை நடத்தினார், பத்திரிகை ஆசிரியராக இருந்தார், எழுத்தாளராக பத்திரிகையாளராகவும் இயங்கினார். இலக்கியமா கவிஞர், சிறுகதை ஆசிரியர், நாவலாசிரியர், உரையாசிரியர்னு எல்லாத்துலையும் முத்திரை பதிச்சார். இப்படிப்பட்ட பன்முக ஆற்றல் கொண்ட முத்தமிழறிஞர் தமிழின தலைவர் கலைஞர் அவர்களுடைய பெயரில் தான் பன்முக ஆற்றலை நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய இந்த நூலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞரே மிகப்பெரிய நூலகம்தான். அவர் எழுதின புத்தகங்களை வச்சாலே அதுவே பெரிய நூலகம் போல இருக்கும். நெஞ்சுக்கு நீதி, குறளோவியம், சங்கத்தமிழ், சிலப்பதிகார நாடக காப்பியம், தென்பாண்டி சிங்கம், தொல்காப்பிய பூங்கா, பாண்டிய பாயும்புலி பண்டார வன்னிய, ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தாய், திருக்குறள் உரை, விடுதலை கிளர்ச்சி, வெள்ளிக்கிழமை, புதையல், ஒரே ரத்தம், இருளும் ஒளியும், கிழவன் கனவு, துடிக்கும் இளமை, நளாயினி, பழக்கூடை, கவிதைகள்ல ஆறு மாத கடுங்காவல், சிறையில் பூத்த சின்ன சின்ன மலர்கள், வைரமணிகள், நச்சுக்கோப்பை, தூக்கு மேடை, உதயசூரியன், இப்படி அவரோட புத்தகங்களை சொல்லிக்கிட்டே போகலாம்.
நெஞ்சுக்கு நிதி மட்டும் ஆறு பாகங்கள். உடன்பிறப்புகளுக்கு அவர் எழுதின கடிதங்கள் ஐம்பத்தி நாலு தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கு. அவருடைய சட்டமன்ற உரைகள் பனிரெண்டு பாகங்களாக வெளிவந்திருக்கு. அவர் ஆற்றிய உரைகள், சொற்பொழிவுகள் இன்னும் முழுமையாக தொகுக்கப்படலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் அவர் ஆற்றிய உரைகளை தொகுத்து அதை மட்டுமே நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளாக வெளியிட முடியும். சிறுகதைகள், கவிதைகள், பெட்டி செய்திகள், நாடகங்கள், பத்திரிகைகளில் எழுதக்கூடிய துணுக்குகள், ஓவியங்கள், கார்ட்டூன், கருத்து சித்திரங்கள், இதையெல்லாம் மொத்தமாக தொகுத்தா பல தொகுதிகள் வெளியாகும். இதையெல்லாம் மட்டுமே வச்சு ஒரு தனி நூலகமே அமைக்கலாம். அதனால்தான் சொன்ன கலைஞரே ஒரு நூலகம்னு நான் சொன்னேன். கலைஞரை பற்றி எழுதினவங்க, கலைஞரை பற்றி ஆய்வு செஞ்சவங்க, கலைஞரை மாதிரி எழுதினவங்க, தமிழ்நாட்டில் தனக்கென ஒரு எழுதுகோள் படையே வச்சிருந்தார் தலைவர் கலைஞர். நாம் தமிழ்நாட்டில் கலைஞர் பரம்பரைன்னு ஒன்று உண்டு. நம்மோட இந்த கலைஞர் பரம்பரை தான் தமிழ்நாட்டை வாழையடி வாழையா வளர்த்தெடுக்கிற பரம்பரை. இங்கே பள்ளி கல்லூரியை சார்ந்த மாணவ மாணவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. கலைஞருடைய வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய பாடங்கள் எவ்வளவோ இருக்கு. திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்குவளை கிராமத்துல முத்துவேலருக்கும் அஞ்சுகம்மையாருக்கும் மகனாக பிறந்த அவர் உங்களை மாதிரி மாணவராக இருந்த காலத்துல தான் மொழிக்காகவும் இனத்துக்காகவும் போராடத் தொடங்கினார். திருக்குவளை தொடக்கப்பள்ளியில ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிச்சான். அப்ப அவர் தான் சட்டாம்பிள்ளை. சட்டாம்பிள்ளைன்னா கிளாஸ் லீடர் அப்படின்னு அர்த்தம். திருவாரூர் உயர்நிலை பள்ளியில ஐந்தாம் வகுப்புல சேர்த்துக்க முடியாதுன்னு தலைமை ஆசிரியர் கஸ்தூரி ஐயங்கார் மறுத்துட்டார். பள்ளியில் இடம் தரலன்னா எதிரே இருக்கக்கூடிய தெப்பக்குளம், கமலாலயம் தெப்பக்குளத்துல குதிச்சு நான் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு போர் குணத்தோடு சொன்னார். ஏன்னா படிப்புல அவருக்கு அவ்வளவு ஆர்வம் இருந்துச்சு. படிப்பு மேல அவருக்கு இருந்த ஆர்வம் தான் இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தோட தாகம். படிப்புல இருக்கிற அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை பார்த்து அஞ்சாம் வகுப்புல சேர்த்து படிக்க வாய்ப்பு கிடைச்சது அவருக்கு. கலைஞருக்கு பதிமூணு வயசு இருக்கக்கூடிய நேரத்துல தமிழ்நாட்டுல இந்திய எதிர்ப்பு போர் தொடங்குச்சு.
தினமும் மாணவர்களை கூட்டிக்கிட்டு கையில தமிழ் கொடி ஏந்தி இந்தி ஒழிக தமிழ் வாழ்க அப்படின்னு முழங்கிக்கிட்டு, அந்த முழக்கத்தை முழங்கிக்கிட்டு கட்டாய இந்தி எதிர்த்து மாணவர் பேரணி நடத்தினார். இந்தி துண்டறிக்கையை இந்தி ஆசிரியருக்கே கொண்டு போய் கொடுத்தார். பன்முகத்தன்மை கொண்ட நம்மோட இந்திய நாட்டில் ஏராளமான மொழிகள் பேசப்படுது. மற்ற மொழிகளை விட இன்னைக்கு தமிழ் தனித்தன்மையோடும் தனித்தும் இயங்கும் காரணம் தமிழ்நாட்டில் நடந்த இந்திய எதிர்ப்பு, இந்திய திணிப்பு எதிர்ப்புக்கு நடைபெற்ற அந்த போராட்டம் தான் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. அதற்கு திராவிட இயக்கமும் திமுகவும் தான் காரணம். சிறுவர் சீர்திருத்த சங்கம் அமைச்சு வாரந்தோறும் மற்ற மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி கொடுத்தார் கலைஞர். அப்பவே மாணவர் ஒற்றுமைக்கு தனி அமைப்பு ஏற்படுத்தி வாரந்தோறும் கூட்டம் நடத்தினார். பதினாறு வயசுல தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் தொடங்கினார். மாணவர்களோட எழுத்தாற்றலை வளர்க்க மாணவ நேசங்கிற மாத இதழ கையெழுத்து பிரதியா தொடங்கி அதோட ஆசிரியராக செயல்பட்டார். பதினேழு வயசுல தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றத்தில் ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார். அப்போதான் புரட்சி கவிஞர் பாவே பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் வாழ்த்துப்பா அனுப்பி வச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா நடத்தின திராவிட நாடு மூன்றாவது தேர்தலில் இளமை பலி கலைஞருடைய கட்டுரை வெளிவந்துச்சு. திருவாரூர் நடந்த நபிகள் நாயகம் விழாவுக்கு வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் கலைஞரை நேரில் அழைச்சி சந்திச்சார். கலைஞருடைய எழுத்தாற்றலை புகழ்ந்தார். அத்தோடு நிக்கல, நன்றாக படி அப்படின்னு அறிவுரை சொன்னார் பேரறிஞர் அண்ணா. முரசொலி வெளியீட்டு கழகங்க பேர்ல ஒரு நிறுவனம் தொடங்கி மாத இதழா முரசொலை வெளியிட்டார். அதுல சேரன் என்ற புனை பெயர்ல கருத்து செறிவுமிக்க கனல் தெறிக்க கட்டுரைகளை எல்லாம் எழுதினார். இப்போ நான் சொன்ன இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கலைஞருடைய இருபது வயசுக்குள்ள நடந்துச்சு. இருபது வயசுக்குள்ள நடந்துச்சு. உங்களை மாதிரியே பள்ளியில படிக்கிறப்ப தமிழ் பற்று இருந்ததால தான் எழுத்தாளர் பெற்று எழுத்தாற்றலை பெற்று போராட்ட குணத்தினுடைய காரணமாக மிகப்பெரிய தலைவரானார் கலைஞர். பள்ளியில நன்றாக படின்னு அண்ணா சொன்னாலும் கலைஞர் படிச்சது என்னவோ அண்ணாவோட கொள்கை பள்ளியிலும் பெரியாரின் போராட்ட கல்லூரியிலும் தான். அன்றைக்கு இருந்த சமூக சூழலும் அரசியல் சூழலும் கலைஞருக்குள்ள இருந்த போராளையும் அவர் விரும்பின பள்ளி படிப்பை தொடர முடியாம போனதுக்கு காரணம். ஆனா கலைஞருக்குள்ள இருந்த போராளி தான் இன்னைக்கு பலரும் படிக்க காரணம். கலைஞரை முதல்ல பார்த்தப்போ அண்ணா சொன்னது நன்றாக படி. அண்ணா மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் கூட உங்களை மாதிரியான மாணவர்களை சந்திக்கிற போதெல்லாம் என்ன சொல்றேன், நல்லா படிங்க நல்லா படிங்க என்பதுதான்.
படிப்பும் வேலை வாய்ப்பு நம்மோட உரிமைன்னு கிளர்ந்து எழுந்த இனம்தான் நம்முடைய திராவிட இனம். எத்தனை தடைகள் வந்தாலும் படிப்பை மட்டும் நீங்க யாரும் கைவிடக்கூடாது. படிப்பு மட்டும்தான் யாராலும் திருட முடியாத நிலையான சொத்து. அந்த படிப்பை நாம் எல்லோரும் அடையணும்னு தலைவர் கலைஞர் உருவாக்கினது தான் இன்றைய நவீன தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க பார்க்கிற பெரும்பாலானவ கலைஞரால் உருவாக்கப்பட்டது, நவீன கலைஞரால் உருவாக்கப்பட்டது. ஒரு இனத்தின் வளர்ச்சிக்கு முதலில் தேவை கல்வி. அதை முதல்ல கொடுத்தது திராவிட இயக்கத்தினுடைய தாய் கட்சியான நீதி கட்சி. கல்வி புரட்சி ஏற்படுத்தினது திமுகவோட ஆட்சி. புகுமுக வகுப்பு வர இலவச கல்வின்னு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அறிவித்த பிறகுதான் பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் பள்ளிகளை நோக்கி வந்தாங்க. இதை அறிந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களே, எனக்கு இது மகிழ்ச்சியாக இருக்கு, கலைஞர் கருணாநிதியிடம் போய் சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பினார். அந்த பெருந்தலைவர் பிறந்த நாள கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு அறிவிச்சவர் யார்? நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த நாளில் தான் இந்த நூலகத்தை இன்றைக்கு நாம் திறந்து வைத்திருக்கிறோம். தொடக்க பள்ளிகள், உயர் பள்ளிகள் அதிகப்படுத்தினார் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள். அனைத்து பள்ளிகளிலும் நூலகம் அமைச்சார். உடற்கல்வியை கட்டாயமாக்கினார். அறிவியல் பாடங்கள் அதிகப்படுத்தி அறிவியல் கூடங்களை அமைச்சார். பாடப்புத்தகங்களை இலவசமாக வழங்கினார். சத்துணவிலை வாரம் ஐந்து நாள் முட்டை வழங்கினார். தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் அமைச்சார். கிராமப்புற மாணவர்களுக்கு முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு சலுகைகளை கொடுத்தார். அனைத்து மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கினார். தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார். கணினி பாடத்தை அறிமுகம் செய்தார். திமுகவினுடைய முதல் ஆட்சி காலத்திலேயே தமிழ்நாட்டில் ஏராளமான அரசு கல்லூரிகள் உருவாக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஏழு வரையிலான இருபது ஆண்டு காலத்துல திறக்கப்பட்ட மொத்த கல்லூரிகள் எவ்வளவு தெரியுமா? அறுபத்தெட்டு தான். ஆனா கலைஞர் முதலமைச்சராக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு காலகட்டத்தில் ஏழு ஆண்டு காலத்துல தொண்ணூத்தி ஏழு அரசு கல்லூரிகள் திறக்கப்பட்டுச்சு. கோவையில வேளாண் பல்கலைக்கழகம், சென்னையிலே கால்நடை பல்கலைக்கழகம், டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், உலகத்தமிழ் இணைய பல்கலைக்கழகம், நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள். இளநிலை படிப்புகளுக்கு நுழைவுத் தேர்வு ரத்து.
இப்படி கல்வியை கொடுத்துட்டா ஒரு மனிதனோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாதுன்னு அதுக்காக மொத்த அடித்தளத்தையும் அமைச்சு கொடுத்தது கலைஞருடைய திமுக ஆட்சி. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசும் கல்விக்கு முக்கியத்துவம் வாங்கி வழங்கி வருகிறது. தரமான கல்வி வழங்குறதுல இந்தியாவிலேயே தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு. முதலிடத்துக்கு முன்னேற வேண்டும், அதற்கான அனைத்து பணிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், எண்ணும் எழுத்தும், பசியோடு பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களின் பசியை போக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என பள்ளி திட்டங்களை பள்ளி கல்வித்துறை சார்பில் செயல்படுத்திக்கிட்டு வரோம். அரசு கல்லூரியில படிச்ச மாணவியர் உயர் பள்ளி படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம். வருகிற செப்டம்பர் மாதம் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்க போறோம். தகுதியுடைய குடும்பத் தலைவர் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்க போவது. உங்க குடும்பத்துல உங்க அம்மாவே இதை பெறுவாங்க. இத்தனை ஆயிரம் கோடி மதிப்பிலான ஒரு பெரிய சமூக நலத்திட்டம் இதுவரை இல்லைன்னு சொல்ற மாதிரி மாபெரும் திட்டமாக அந்த திட்டம் உருவாக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே இந்தியாவுக்கு முன்னோடி திட்டமான மகளிருக்கு இலவச பேருந்து பயணத்தை வழங்குகிறோம். இந்தியாவில் மற்ற மாநிலங்களும் நம்மை பின்பற்றக்கூடிய அளவிற்கு மகத்தான திட்டங்களை நாம் உருவாக்கிட்டு இருக்கிறோம். நாங்க திரும்ப திரும்ப சொல்லும் திராவிட மாடல் கோட்பாடு இதுதான். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆட்சி பொறுப்பின் மூலமாகத்தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு பணி செய்ய, தொண்டு செய்ய கிடைத்த வாய்ப்பாதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறதையும் முதலமைச்சருங்கிற நாற்காலியில அமர்ந்திருக்கிறதையும் நான் நினைக்கிறேன். தமிழ்நாடு அனைத்து துறையிலும் முன்னேறி இந்தியாவோட தலை சிறந்த மாநிலமாக ஆனதுன்னு சொல்லணும். அந்த ஒற்றை இலக்கோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அனைத்து தரப்பு மக்களின் அரசாக, அனைத்து தரப்பு மக்களும் போற்றும் அரசாக நமது திமுக அரசு போற்றப்பட்டு வருகிறது. மாணவ கண்மணிகளுக்கு நான் சொல்வது, அரசு உருவாக்கி தரக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்குங்க. படிக்கிற காலத்துல கவனத்தை சிதறல்களை ஈடுபட வேண்டாம்.
படிப்பு ஒன்றே நோக்கமாக கொண்டு செயல்படுங்க. நாளைய நம்பிக்கை நீங்கள், நாளைய எதிர்காலம் நீங்கள். உங்கள் பெற்றோர் மட்டுமல்ல, இந்த நாடே உங்களை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. நிறைவாக தலைவர் கலைஞரின் வரிகளோடு முடிக்கிறேன். புத்தகத்தில் உலகை படிப்போம், உலகத்தை புத்தகமாய் படிப்போம். நன்றி, வணக்கம்.